அசோகனுடைய கிர்னார் கல்வெட்டுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு நதி தாம்பபண்ணி. அதனுடைய பெயர் பல வகையிலும் அழைக்கக்கூடிய ஒரு பெயராக இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டமாக இருந்தாலும் அது ஒன்றுபட்ட திருநெல்வேலி சீமையாக இருந்தாலும் இந்த மாவட்டத்திற்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை தாமிரபரணி நதி அல்லது பொருணை நதி. இந்த பொருணை நதி என்று நாம் பலவாறாக அழைக்கக்கூடிய இந்த பொருணை வரலாற்றினுடைய பக்கங்களிலே, இலக்கியங்களுடைய பக்கங்களிலே நீங்கள் புரட்டி பார்த்தால் இந்த பொருணை நதிக்கு பல பெயர்களிலே நாம் அழைத்து வந்திருக்கிறோம். தன்பொருணை நதி என்று அழைக்கப்படுகிறது, பொருணல் என்று அழைக்கப்படுகிறது, பொருந்தம் என்று கூட இது அழைக்கப்பட்டு வந்திருக்கிறது. இப்படி அழைக்கப்படக்கூடிய இந்த நதியினுடைய வரலாற்றை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், இந்த மாவட்டத்தின் ஊடாக செல்லக்கூடிய நதி, இந்த மாவட்டத்தினுடைய பல்வேறு சிறப்புகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த நதி, அது சங்க காலத்திலே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தன்பொருணை என்று அழைக்கப்படக்கூடிய நதி தாமிரபரணியாக இல்லை. தன்பொருணை என்று புறநானூற்றிலே அழைக்கப்படக்கூடிய அந்த நதி அது விரல் வஞ்சிக்கு நடுவே சேர நாட்டிலே ஓடுகிறது என்று புறநானூறு சொல்கிறது. அப்படியானால் அந்த தன்பொருணை நதி, சேர நாட்டிலே ஓடக்கூடிய அந்த நதி பதினான்காம் நூற்றாண்டுக்கு பிறகு பாண்டிய நாட்டினுடைய தெற்கே இருக்கக்கூடிய நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த நதிக்கு அந்த பெயர் பதினான்காம் நூற்றாண்டுக்கு பிறகு வருகிறது. நச்சினார்க்கினியர் எழுதுகிறார், தொல்காப்பியத்திற்கு உரை எழுதுகிற போது அவர் சொல்லுகிறார், காவிரியும் தன்பொருணையும் ஆண் பொருணையும் வையையும் போலவே ஆற்றல் என்று உரையாடுகிறார் பதினான்காம் நூற்றாண்டில். அப்படி என்றால் ஆண் பொருணை என்கின்ற நதிதான் ஏற்கனவே தன்பொருணை என்று வஞ்சி நாட்டிலே அழைக்கப்பட்ட, கருவூர் நாட்டிலே அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய நதி இன்றைக்கு அமராவதி நதி. அதற்கு பின்னாலே அந்த நதி இன்றைக்கு அமராவதி என்கின்ற பெயரிலே தன்னுடைய பெயரை ஆண் பொருணை என்கின்ற பெயரை இழந்து விட்டாலும் வரலாற்றிலே தன் பொருணை என்கின்ற அந்த பெயரை தாமிரபரணி தொடர்ந்து பெற்று வந்திருக்கிறது. அது கலிங்கத்து பரணியாக இருந்தாலும், ஒட்டக்கூத்தருடைய உலாவாக இருந்தாலும், அல்லது நம்முடைய திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய பகடிக்கூத்தருடைய பிள்ளை தமிழாக இருந்தாலும், குமரகுருபரருடைய மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழாக இருந்தாலும், ஏன் அருகிலே இருக்கிற எட்டயாபுரத்தை உதித்து இந்த மாவட்டத்திற்கே பெருமை சேர்த்த பாரதியாராக இருந்தாலும், தங்களுடைய கவிதைகள் அத்தனையிலேயுமே தன்பொருணை என்பது.